கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் வெறிச்சோடி காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அஜயிடம் கேட்டு பெறலாம். அஜய், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள்.
வணக்கம் பிரகாஷ். சென்னையின் புறநகர் பகுதியில் புதிய பேருந்து நிலையமான கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு முனைய பேருந்து நிலையம் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு புதியதாக துவங்கப்பட்டது. சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படும் என்பதால் புதியதாக கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையத்தை தமிழக அரசு நிறுவியிருக்கிறது. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கக்கூடிய அனைத்து, அதாவது தென் மாவட்டங்களுக்கு இயக்கக்கூடிய அனைத்து பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்திருந்தது. முதற்கட்டமாக தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் தற்பொழுது வரை இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் சென்னை கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது மக்கள் நடமாட்டமின்றி பேருந்துகள் இன்றி வெறிச்சோடி காணப்படக்கூடிய காட்சியை நம்மால் தற்பொழுது பார்க்க முடிகிறது. எப்பொழுதுமே கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது பரபரப்பாகவே காணப்படும். ஆனால் நாம் பார்க்கக்கூடிய காட்சியை பார்த்தோம் என்றால் மிக வெறிச்சோடி காணப்படக்கூடிய காட்சியை நம்மால் தற்பொழுது பார்க்க முடிகிறது. நேற்று வரையில் கிளாம்பாக்கம் கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் இயக்கப்பட்டு வந்த பேருந்துகள் இன்று முதல் தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகள் என்பது முழுவதுமாகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து இயக்கப்படுகிறது. எழுபது சதவீதம் பேருந்துகள் என்பது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இயக்கப்பட்டு வருகிறது. இதனை நேற்று முன்தினம் கூட போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் ஆய்வினை மேற்கொண்டார். தொடர்ந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் மற்றும் ரயில் நிலையத்தை இணைக்கும் வகையில் புதிய நடை மேம்பாலம் அமைக்கப்படும் என்பதை சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமம் இன்று காலையிலேயே தெரிவித்திருந்தது. இதனைத் தொடர்ந்து இன்னும் ஓராண்டு காலத்திற்கு தான் கோயம்பேடு பேருந்து நிலையம் செயல்படும் என்பதையும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் தலைவர் சேகர் பாபு அண்மையில் தெரிவித்திருந்தார். இன்னும் சில அந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இருந்த பகுதியில் லூலு மால் அமைக்கப்படும் வதந்தியையும் நம்ப வேண்டாம் என்பதையும் அமைச்சர் சேகர் பாபு பெருநகர வளர்ச்சி குழுமம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் வட மாவட்டங்கள், அதாவது வேலூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட, அதாவது சென்னைக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு மட்டுமே கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இன்னும் செல்லக்கூடிய காலங்களில் இந்த பேருந்துகளும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேயே இயக்கப்படும் என்பதையும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மக்களுக்கு தேவையான ஒரு திட்டம் வரவிருப்பதாகவும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய தலைவர் சேகர் பாபு தெரிவித்திருந்தார். தொடர்ந்து தற்போது கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது மக்கள் நடமாட்டமின்றி மிக வெறிச்சோடியே காணப்படுகிறது. பிரகாஷ்.
விவரங்களுக்கு நன்றி அஜய்.